இந்த கருப்பன் நீ கேட்கின்ற உத்தரவோடு வந்து இருக்கின்றேன். என்னிடம் என்ன கேட்டாயோ அதை உனக்கு தருவதற்காக நான் உன் வீட்டு வாசலுக்கே வந்துவிட்டேன். அடியெடுத்து வந்துவிட்ட பிறகும் நீ கடந்து வந்த பாதையை பற்றி மட்டும் நினைத்து கொண்டு இருக்காதே. உன்னை கண்ணீர் விட வைத்தவரின் நிலை என்னவென்று உனக்கு உண்மையை தெரிய வரும் காலம் வந்துவிட்டது. அவரே உன்னை தேடி வந்து நான் செய்ததுதான் தவறு என்று மன்னிப்பு கேட்கும் தருணத்தை உனக்கு தருவதற்காக வந்து கொண்டிருக்கின்றேன். என் பிள்ளையே, உனக்கு நல்லதென்று நான் முடிவெடுத்து விட்டேனே. அதன் பிறகும் எதற்காக நீ சற்றும் குழம்பி தவித்து கொண்டு இருக்கின்றாய்? உன் வாழ்க்கையில் உனக்கான ஏற்றத்தை பார்ப்பதற்கு நான் உனக்கு முன்னால் சென்று கொண்டு இருக்கும் போது எதற்காக என் பிள்ளையை கடந்து வந்த நினைத்த விஷயத்தை மீண்டும் மீண்டும் மனதிற்குள் வருத்தி கொண்டு அழுது கொண்டே இருக்கின்றாய்? கடந்து சென்றவர்கள் கடந்து சென்றவர்களாகவே இருக்கட்டும். நன்றி மறந்தவர்களை நினைத்து ஏன் நீ அழுது தவித்து கொண்டு இருக்கின்றாய்? என் பிள்ளையே, நீ உனக்கு ஒன்று என்று தோன்றுகையில் உனக்காக யாரும் இல்லை என்று தானே கண்ணீர் வடிக்கின்றாய். மாறாக நம் திட்டத்தை அல்லவா அவர் முறியடித்து கொண்டு இருக்கின்றார் என்று யோசித்து யோசித்து நீ உன் செயலில் இருந்து விடுபட நினைத்து கொண்டு இருக்காதே. உன்னை மூளையிலே முடக்கி விடுவதற்குத்தானே இவ்வளவு பெரிய முயற்சியை அங்கு கையில் எடுத்திருக்கின்றார். அதற்காக நீ ஏன் தங்கமே இடம் கொடுத்து கொண்டு இருக்கின்றாய்? எல்லாம் உனக்கு நல்லதை செய்வதற்குத்தான் நான் இந்த கருப்பன் உன்னை தேடி வந்திருக்கின்றேன். அப்படி இருக்கும் பட்சத்தில் நீ பழைய நினைவுகளோடு இருந்தால் எப்படி கண்ணின் மணியை முன்னேற்ற பாதையை அடைய முடியும் என்று கேட்டுக்கொண்டு இருக்கின்றேன். உன் வாழ்க்கை நிலைவென்று நான் புரிந்து விட்டேனே, அறிந்து விட்டேனே. அதன் பிறகும் சற்றும் இனி தாமதித்து கொண்டு இருக்காதே. உனக்கான வேலையை நானே இங்கு செயல்படுத்த காத்து கொண்டு இருக்கின்றேன். உன்னை கண்ணீர் விட வைத்தவர் உன்னை வெற்றி பெறக்கூடாது, உனக்கு நல்ல விஷயங்கள் நடக்கக்கூடாது, உனக்கு சுப காரியங்கள் நடக்கக்கூடாது என்பதற்காகத்தானே இப்படியெல்லாம் அங்கு நடத்தி கொண்டு இருக்கின்றார். ஆனால் அதுவல்ல என் பிள்ளையே, அவர் எந்த திட்டத்தை உனக்கு கொடுத்து உனக்கு தோல்வியை தந்தாக வேண்டும் என்று நினைத்து கொண்டு இருக்கின்றாரோ அந்த விஷயத்தில் எல்லாம் தாண்டி உனக்கு வெற்றியை தருவதற்கு நான் வந்து இருக்கின்றேன். உனக்கா கஷ்டத்தை கொடுக்க வேண்டும் என்று நினைத்தார்கள், என் பிள்ளைக்கா இங்கு கவலையும் கண்ணீரையும் கொடுக்க வேண்டும் என்று நினைத்தார்கள். அந்த கவலையும் கண்ணீரையும் அவர்களுக்கே வெகுமதியாக போகும் தருணமும் வந்துவிட்டது. யார் ஒருவருக்கும் கஷ்டத்தை கொடுக்க வேண்டும் என்று நினைத்தால் அந்த கஷ்டம் 100 மடங்காக நமக்கு திரும்பி வரும் என்று அவர்களுக்கு புரிய வைக்க வேண்டும் அல்லவா?
இதோ உன் புண்ணிய காலத்தை நான் ஜெயிக்க வைப்பதற்காக இங்கு வந்திருக்கின்றேன். என்ன நடக்கிறது ஏது நடக்கிறது என்று பொறுத்திருந்து பார். இந்த கருப்பனின் ஆட்டம் தொடங்கிய பிறகு நிச்சயம் இந்த அப்பன் நம்மோடு தான் இருந்து கொண்டு இருக்கின்றார் என்று உணர்ந்து கொள்ளக்கூடிய காலமும் வரத்தான் போகிறது. யாரும் இல்லை யாரும் இல்லை என்று எண்ணிக்கொள்வதை விட யார் இருந்தாலும் சரி இல்லாவிட்டாலும் சரி எனக்கான பாதையை தெளிவாக்கி தருவதற்கு என் அப்பன் கருப்பண்ணசாமி இருந்து கொண்டு இருக்கின்றான் என்பதில் உறுதியாக இரு. சிறிது சிறிதாகத்தானே பிரச்சனை வந்து கொண்டு இருக்கின்றது. இதை கண்டு கொண்டு நம் வாழ்வில் என்ன நடக்கப் போகிறது என்று யோசிக்காதே. சிறிதாக இருந்தாலும் அதை நீ கையில் எடுத்துக்கொள்ள வேண்டும். அதில் கவனத்தை செலுத்த வேண்டும். அதை பெரிதாக எதுவுமே நீ அப்படி விட்டுவிடாதே என்று தான் சொல்கிறேன். நிச்சயம் அதை எதிர்நீச்சல் போட்டு எதிர்த்து நின்று போராடினால் மட்டும்தான் உனக்கு நல்லது நடக்கும் என்பதில் உறுதியாகத்தான் சொல்லி இருக்கின்றேன். என் தங்கமே, இதுதானே போனால் போகிவிட்டு போகட்டும் என்று நினைத்து கொள்ளாதே. என்ன ஆனாலும் சரி, எனக்கான அடுத்தடுத்த விஷயத்தை என் கருப்பன் எனக்காக தர காத்திருக்கும் போது அவன் கரத்தோடு தான் எனக்கு வெற்றி கிடைக்கப் போகிறது என்பதில் மட்டுமே தெளிவாக இரு. உனக்கான ஆசை நிறைவேறுமா, உன் பிரார்த்தனை நிறைவேறுமா என்று சிந்திக்காதே. உன் ஆசையும் பிரார்த்தனையும் நான் தருவதற்கு இங்கு வந்து கொண்டிருக்கின்றேன். உன்னை சுற்றி என்ன நடந்து கொண்டிருக்கின்றது என்பதை யோசித்து பார், சிந்தித்து செயல்படு. உன் வெற்றிக்கான தேடலை நீ தேடிக்கொண்டே இரு. அதை வாய்ப்புகளாக தருவதற்கு நானே வந்து கொண்டு இருக்கும்போது நீ எதற்காகவும் இங்கு அழுது கொண்டு இருக்க வேண்டாம். என் பிள்ளையே, உன் வாழ்க்கையில் உனக்கு நல்லதொரு செயல்பாட்டினை தருவதற்காக நான் இங்கு வந்து கொண்டு இருக்கும்போது எதற்காக அழுது தவித்து கொண்டிருக்கின்றாய்? வருவதெல்லாம் வந்து விட்டு போகட்டும். இனி எந்த ஒன்றிற்காக என் தங்க பிள்ளைகள் இங்கு காத்து கொண்டு இருந்தார்களோ அந்த ஒன்றை உன் கரம் பற்றுவதற்கும் உனக்கான நல்ல காரியத்தையும் சுப காரியத்தையும் செயல்படுத்துவதற்காகவும் தான் இந்த கருப்பண்ணசாமி நான் வந்து இருக்கின்றேன். பிறகும் என் தங்கமே, இவ்வளவு பதற்றம் அடைந்து கொண்டு இருக்கின்றாய். முதலும் முடிவும் நானாகவே இருந்து உன் செயலை செயல்படுத்தி கொண்டு இருக்கும் போது எந்த நிலையிலும் என் நிலை மாறாமல் என் பிள்ளைகள் இருந்து விட்டாலே போதும், உனக்கு நல்லது நடக்கத்தான் போகிறது. உனக்கான மாற்றத்தில் உனக்கு வெற்றியை தருவதற்காகத்தான் நான் வந்து கொண்டு இருக்கின்றேன். எல்லாவற்றையும் நீ தாண்டி வந்து விட்டாய். எல்லாவற்றையும் நீ இங்கு ஜெயிக்கத்தான் போகிறாய். எந்த ஒரு காரியத்திற்கும் நான் உனக்கான செயலை செய்வதற்கு இங்கு காத்து கொண்டு இருக்கின்றேன். என் பிள்ளைக்கு நேர்மையான விஷயத்தை செய்ய இங்கு காத்து கொண்டு இருக்கின்றேன் என்பதை மட்டுமே உணர்ந்து கொள். நீ நினைத்து பார்க்க முடியாத அளவுக்கு அதிசயத்தை நானே தர வந்து இருக்கும் போது யாரும் இல்லை என்று யோசித்து கொண்டு இருக்காதே. இந்த கருப்பன் இருக்கும்போது உன் மனது நிலை கலக்கம் எதற்கு? யோசித்து பார்த்து விட்டாய். இனி நல்லதொரு பயணத்தில் உனக்கு வெற்றியை தருவதற்காகத்தான் இங்கு வந்து கொண்டு இருக்கின்றேன். நீ நினைக்கின்ற வாழ்க்கை, நீ நினைக்கின்ற சந்தோஷம் உன்னை தேடி வரப்போகும் நிலை வந்திருக்கும் போது எதற்காகவும் நீ அழுது கொண்டு இருக்க வேண்டாம். எவ்வளவு ஆனாலும் சரி, உனக்கு மகிழ்ச்சியைத்தான் நான் தர காத்திருக்கின்றேன் என்பதில் மட்டுமே நீ உறுதியாகும் தெளிவாகவும் இரு. நான் உனக்காக இருந்து உன் வாழ்க்கையை சரி செய்வதற்காக தீர்க்கமான முடிவில் இருந்து பின்வாங்காமல் விடாமுயற்சியோடு உன் விதியோடும் உன் கரும வினையோடும் இங்கு போராடி கொண்டிருக்கின்றேன். இறுதி கட்டத்தை எட்டிவிட்டேன். இனி உன் வெற்றி கிரீடத்தை உன் தலையில் மாட்டுவதுதான் சரியானதாக இருக்கும். இதோ என்னோடு சேர்ந்து என் பிள்ளைகளின் நிலையும் இனி உயர்த்துவதற்கான ஒரு சாதகமான சூழ்நிலையை உனக்கு உருவாக்கி தந்து நீ கேட்ட மாற்றத்தையும் நீ கேட்ட ஆசையும் நிறைவேற்றுவதற்காக வந்திருக்கின்றேன் என் தங்கமே. அதனால் தான் சொல்கிறேன், உன் வாழ்க்கை நிலையை நான் என்னோடு மட்டுமல்லாமல் இதைவிட சிறப்பான வாழ்க்கையாகும் தந்து நீ கேட்டபடியே நீ கண்ட கனவுகளை மெய்ப்பட வைப்பதற்காக இந்த கருப்பண்ணசாமி நான் வந்திருக்கும் போது தருவதை வேண்டாம் என்று சொல்லிவிடாதே. உள்ளது உள்ளபடித்தான் நடக்கும் அல்லவா? அதுபோலத்தான் உன் வாழ்க்கையின் கனவுகளையும் நீ மனதினுள்ளே வைத்து கொண்டு இருப்பதை விட அதை செய்வதற்கான விடாமுயற்சி மட்டும் கையில் எடுத்துக்கொள். நீ நினைக்கின்ற வாழ்க்கையில் உனக்கு நான் நல்லதொரு திருப்பத்தையும் வெற்றியும் தருவதற்கு இங்கு காத்து கொண்டு இருக்கின்றேன். நீ ஏற்றத்தை பார்க்கும் நேரமும் காலமும் வந்து விட்டது. எவ்வளவு பெரிய விஷயத்தை செய்வதற்காக வந்திருக்கின்றேன் என்று நீயே பார்த்து வியக்கும்படி எண்ணத்தை தான் உருவாக்கப் போகிறேன். இனி வெற்றியின் மாற்றத்தை மட்டும்தான் சுவாசிக்கப் போகிறாய். 18ஆம் படி கருப்பசாமியே போற்றி.